தோட்டத்தில் வச்சு அடிச்சு பெஞ்ச மழை எங்கும் நம்ம வீட்டில் இருக்கும் பட்சத்தில் வந்துருந்துன்னு வச்சுக்க, சத்தம் கட்டாமல் நம்ம வீட்டிலே இருந்திருந்துக்கலாம். அதெல்லாம் எப்படிக்கா உறுதியாக சொல்ல முடியும்? அங்கே மழை பெய்துட்டு இங்கே மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா தண்ணி பாய்க்க வந்து தானக்கா ஆகணும். நீ சொல்லதும் சரிதான். நம்ம ரெண்டு பேரும் பேச்சு சத்தம் தானே கேட்குது, பின்னாடி அவ்வளோ சத்தம் அனக்கல்ல, கொஞ்சம் திரும்பி பாரு வாராள்வலான்னு. நெல்லுக்கா அவளை ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டு இருக்காளுவ. வர சாடையை பாரு, ஆமை மாதிரி அசைஞ்சுக்கிட்டு. ஆமை கூட இவ்வளோ சேர்த்து வச்சு பேசி எதுக்கு நீ ஆமையை போய் அசிங்கப்படுத்துக? அது கூட இவ்வளோ விட வேகத்தில் வரும். வரது பாரு, ஆடி அசைஞ்சி அண்ணன் நட போட்டுக்கிட்டு. தோட்டத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் மட்டுமே வந்திருக்கணும். இவ்வளோ கூட கூட்டிகிட்டு வந்தது ரொம்ப தப்பாக போச்சு. தோட்டத்தை பக்கம் ஆசைப்படுவலாக்கா, அதுக்காக தான் நான் அவளை கூட்டிகிட்டு வர்றதுக்கே சொன்னேன். ஆனால் இவ்வளோ இன்னைக்கு நேரம் கிடத்துக்கதை பார்த்தானைக்கு இவ்வளோ கூட்டிகிட்டு வரணுங்க எண்ணமே போயிடும். ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டாள்வ, நம்ம கிளம்புமா? இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வரட்டுக்கா, அதுக்கு பிறகு போவோம். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்தாள்வன்னு வச்சுக்க, தோழிண்டு கூட பார்க்க மாட்டாள்வ. ஏக்கா கால் வலிக்கு இதில் உட்காருவோம் அப்படிம்பாள்வ. நீங்கள் ரெண்டு பேரும் இதில் யாருக்காகக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கிய? நிவர்சியில கொஞ்ச நேரம் இவளை வாயை மூடிட்டு இருக்க சொல்லு. அப்படி இல்லைன்னு வச்சுக்க வாயில் வந்தபடி திட்டி விடுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் அங்கா தள்ளி வந்துட்டு இருந்தீங்களா, அதான் பார்த்துக்கிட்டு நின்னோம். சரிக்கா அப்போ போவோம். அவளும் பக்கத்தில் வரட்டு, அப்புறமா போவோம். ஏய் குட்டை கத்திரிக்கா ஸ்பீடாக வாயேன், உனக்காக எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுவாவ? ஏக்கா காலெல்லாம் ரொம்ப உழையுது. நான் வேணா உனக்கு கால் பிடிச்சி விடட்டுமா? காலை பிடிச்சி விடுங்கன்னு பேரை சொல்லிட்டு உன் மாமியார் காலை நொடிச்ச மாதிரி என் காலையும் நொடிக்கணும்னா பார்க்க. என்னது என்னது, என் மாமியார் காலை நான் நொடிச்சதும் உனக்கேவா சொன்னது? ஊரே அப்படித்தானே சொல்லுது. இதில் இவ சொன்னா அவ சொன்னான்னு ஒருத்தைய குறிப்பிட்டு நான் எங்கேருந்து சொல்ல? எனக்கு தெரிஞ்சு நீ தான் இதை பேசுன, மற்றபடி வேற யாரும் பேசி நான் கேட்டதில்லை. அது எப்படி உனக்கு தெரிஞ்சு பேசுவ? எனக்கு தெரிஞ்சு நீ தான் சொல்லியிருக்கணும். ஊரே சொன்னதா சும்மா சொல்லுக. ஓ, இப்படி தான் ஒருத்தர் சொல்லிட்டு ஊரே சொன்னதா சொல்லிட்டு திருடியலோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நிறைய ஆளுவ சொன்னதை கேட்டுட்டு தான் நான் இப்போ சொன்னேன். சரி சரி, இந்த விவாதத்தை வீட்டில் போய் வச்சுக்கிடுவோம். இப்போ கிளம்புக வழியை பார்ப்போம்.
ஏக்கா ஒரு நிமிஷம், நம்ம எதுக்கு இப்போ இந்த தோட்டத்து வழி வந்திருக்கோம்? இந்த வழியே போனாக்கி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஊருக்கு போயிடலாம். அதை போய் தான் இப்படி கூப்பிட்டு வரேன். அப்போ எதுக்குக்கா வரமச்சில் ரொம்ப தூரம் சுற்றி சுற்றி கூட்டிகிட்டு வந்தியே? ஓ அதையே கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உங்கள் மூணு பேத்துக்கும் தோட்டத்தை சுற்றி காமிச்சேன். ஏனும வர அன்னைக்கு இப்படியே கூட்டிகிட்டு வந்துருங்கக்கா, தோட்டத்தை சுற்றிலாம் கூட்டிகிட்டு வரேன்டா, கை கால்லாம் ரொம்ப வலிக்கு. ஓ உனக்கு வரமச்சில் இப்படி இப்படி வரணுமோ? இப்பமாவது உனக்கு நடந்து தான் கால் வலிக்குது. ஆனால் நம்ம போமச்சில் இப்படி இப்படி போயிருந்தோன்னு வச்சுக்க, உனக்கு அடிபட்டே கால் வலிச்சிருக்கோம். இந்த அளவுடி வந்தால் அடிபடுமா? அப்போ இதுக்குக்கா இந்த வழி எங்களை கூட்டிகிட்டு வந்தியே? இப்போ நேரம் என்ன கூட பரவாயில்லக்கா, நம்ம வந்த பாதையே திரும்பி போவோம். உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? இப்போ மட்டும் நம்ம அந்த அளவுடி திரும்பி போனோம்னு வச்சுக்க, வீடு போய் சேர்றதுக்கு ராத்திரி எட்டு மணி ஆயிரும். ஏய் அம்மா, எட்டு மணி ஆயிருமா? சும்மா வாய்க்கு வந்தபடி சொல்லாதுங்கக்கா. இப்படி ஓடி போன அன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊர்கிட்ட போயிடலான்ட்டு நீங்கள் தானே சொன்னீங்க. அப்படி இருக்க சொல்ல இந்த மரமாக போனாக்கி நம்ம ஊருக்கிட்ட போகிறதுக்கு வேணா ஒரு அரை மணி நேரம் கூடுதலாகலாம். சரி, நீ அப்போ அப்படி ஓடி சுற்றிக்கிட்டு உன் வீட்டுக்கு போ, நாங்கள் இப்படி ஓடி எங்கள் வீட்டுக்கு நேரே கிளம்புக்கோம். ஏ உமா, ஒத்தையில் போகாத, எங்கள் கூடயே வந்துரு. ஆ சரிக்கா வாரேன். ஏ சின்ன பொண்ணு, இதெல்லாம் தக்காளி பழம் தானே? இல்லை, பப்பாளி பழம். பப்பாளி பழமா? அது ஏன் இவ்வளோ சின்னதாக இருக்கு? போ, உனக்கு ஒன்றும் தெரியாது சின்ன பொண்ணு, நான் சீலக்கடையே கேட்கேன். சீலக்கோ, இதில் கிடக்கிறதெல்லாம் தக்காளி பழமா இல்லை பப்பாளி பழமா? தக்காளி பழம் தான் உமா. தக்காளி பழம் எப்படி இருக்குன்னு கூட உனக்கு தெரியாதாங்க? பச்சை பிள்ளைக்கு கூட தெரியும் இதுதான் தக்காளி பழம்னு. எனக்கு தெரியும்க்கா, இந்த சின்ன பொண்ணுக்கு தான் தெரியல. அவ தான் இதை பார்த்து பப்பாளி பழம்னு சொல்லுதா. எனக்கும் தக்காளி பழங்குது தெரியும்க்கா, இவ வாயை மூடுறதுக்காக தான் பப்பாளி பழம்னு சொன்னேன். ஏன் சின்ன பொண்ணு, நீ பப்பாளி பழம்னு சொன்னோடனே நான் வாயை மூடிடுவனும்? மறுபடியும் ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிடாதுங்க. இப்போ உனக்கு சந்தேகம் தீந்தா? தக்காளி பழத்தை எதுக்குக்கா பறிக்காம செடியிலே விட்டுருக்காவ? இது தோட்டத்துக்காரர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, என்கிட்ட போய் கேட்டுட்டு கிடக்க. நீங்களும் தோட்டம் வச்சிருக்கீங்களாக்கா, அதான் இந்த சந்தேகத்தை உங்ககிட்ட கேட்கேன். இந்த பழம்லாம் காலையில் பறிச்சதுக்கு பிறகு பழுத்திருக்குமா இருக்கும். இனிமே கொஞ்ச நேரத்தில் இருட்டை வேற செஞ்சிடல, அதனால் மீதி பழங்களெல்லாம் நாளைக்கு வந்து பறிப்பாவ. அப்போ தோட்டத்துக்கார இப்போ இங்கே வரமாட்டாவளாக்கா?
வரமாட்டவனு உறுதியாக சொல்ல முடியாது. ஒருவேளை வந்தாலும் வருவாவ. வந்தால் பரவாயில்ல, பேசி சமாளிச்சுக்கலாம். என்னது பேசி சமாளிக்க போறியா? அப்படி நீ என்னத்தை பண்ண போற? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாக்கா? கடையில் தக்காளி பழம் கிலோ அறுபது ரூபா. அறுபது ரூபான்னு உனக்கு யார் சொன்னது? நேற்றுக்கு எங்கள் அத்தை கூட ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தாவ. உங்கள் அத்தை அழுவுன பழத்தை வாங்கிட்டு வந்திருப்பாவ. அதனை போய் தான் ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிருக்கோம். இவரு எங்கள் அத்தையை இப்படி மரியாதை குறைச்சலாக பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் சென்னையில் ஒன்று விட்டேன்னு வச்சுக்க, செவுளு அந்த பக்கமாக திரும்பிக்கும். ஆகுனா போதும், ஏதாவது ஒரு காரணத்தை காமிச்சு சண்டை போட ஆரம்பிச்சிருந்தாள்வ. எந்த இடம்னு கூட பார்க்கறது கிடையாது. நீ ஏன் சீலா எதுவுமே பேசாமல் அமைதியாகவே நின்றுட்டு இருக்க? இங்கோடி தோட்டக்காரன் நின்ன மாதிரி இல்லைல்லக்கா. இங்கே உருந்து கிடக்கிற தக்காளி பழத்தில் ரெண்டே ரெண்டு எடுத்துகிட்டு போமா. நான் கூட அதை தான் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்க்கா. ஆமாம், இப்படி ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பழமாக எடுங்க. அப்புறம் தோட்டக்காரர்களுக்கு தான் பைசா நட்டமாயிரும். சரிக்கா, அப்போ வேண்டாம், நான் எடுக்கலை. தோட்டத்துக்காரர் வந்தவனா கேட்டுட்டு ஒரு கிலோ பழம் வாங்கிட்டு போவோம். சரியா சீலா? ஆ சரிக்கா. நீங்கள் வேணா எடுக்காமல் போங்க, நான் எடுக்க தான் முடிவு பண்ணிட்டேன். நான் ஒரு நேரம் முடிவு பண்ணிட்டா முடிவு பண்ணால் பண்ணுனது தான். கீழே தொழியாக இருக்குது, வலிக்கிறாம பார்த்து பைய வாங்க. தொழியாக இருக்குது, பார்த்து வா சின்ன பொண்ணு. ஏ உமா, தொழியாக இருக்குது, பார்த்து பைய பொறுமையா வா. என்னடி உமா இவ்வளோ தக்காளி பழத்தை பறிச்சு வச்சிருக்க? ஏண்டி கண்ணு வைக்க? உனக்கு வேணா நீனும் பறிக்கிக்க. நானே ரசம் வைக்கிறதுக்காக கீழே உருந்து கிடந்தது ஒன்று ரெண்டு பறக்கி வச்சிருக்கேன். ஓ, நீ கையில் வச்சிருக்க பழம்லாம் பறக்கி வச்சது என்ன? ஆமாக்கோ, எல்லாம் கீழே தான் கிடந்து நான் பெருக்கி தான் வச்சேன். நீ கையில் வச்சிருக்க பழத்தை பார்க்க பெருக்கி வச்ச பழம் மாதிரி தெரியல, எல்லாம் செடியிலேருந்து பறித்த பழம் மாதிரி தான் தெரியுது. மஞ்சள் காமலை கண்ணுக்காரனுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளாக தெரியுது மாதிரி உங்களுக்கு நான் எப்போவுமே என்னது பண்ணாலும் தப்பாக தான் தெரியும். அக்கா தான் பழத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால நீ எதுக்கு வேண்டாத வேலை பண்ணிகிட்டு இருக்க? நெபருங்கக்கா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரசம் வைக்கிறதுக்கு தக்காளி பழம் இல்லை, அது என்ன போய் தான் நான் எடுத்திருக்கேன். ஒருவேளை தோட்டத்துக்கார வந்தவனா அவியக்கிட்ட பணத்தை நான் கொடுத்துக்கிடுவேன். பணம் தானே, அதுவும் நீ தானே கொடுப்ப கொடுப்ப, நீ கொடுத்து அவ வாங்க. என்னமோ நான் எல்லாத்தையும் வாசியில் வாங்குற மாதிரி பேசுறியே. ஏதாவது ஒரு பொருள் தட்டுப்படிச்சுன்னா சீலக்கா வீட்டில் வாங்குவேன், அதுக்காக எல்லா பொருளுமா நான் வாசியில் வாங்குவேன்? இனிமே இது ஓன் பாடு, தோட்டக்கறி பாடு, இதில் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இப்படியே உன்கிட்ட பேசிகிட்டு இருந்தா நேரம்தான் ஆகும், வீட்டுக்கு கிளம்புவோம். என்ன உமா இப்படி வேண்டாத வேலை பண்ணுங்க?
இது ஒன்றும் வேண்டது வேலை இல்லைக்கா, ரசம் வைக்கிறதுக்காக வேண்டிய வேலை தான். சரி சரி அக்கா அங்கே வரைக்கும் போயாச்சு, பின்னாடியே ரெண்டு பேரும் வந்து சேருங்க. என்னைய பார்த்துட்டு இருக்கே, நீ இப்போ என்னத்த சொல்ல போற? என்ன இவா ஒன்றுமே சொல்லாம போறா? ஒருவேளை இவா எல்லாரும் இவ குரல் நல்லா இல்லைன்னு சொல்லுக்காவலா, அதை நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு போயிட்டு இருப்பாளோ? எதையும் கேட்காம போறல, அதை நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதுதான். எப்படியும் இவ்வளவு தக்காளி பழமும் ஒரு கிலோ கூடுதலாக தான் இருக்கும். இன்னைக்கு நான் ஒரு அறுபது ரூபாயை லாபப்படுத்திட்டேன். எங்கள் ஊரில் இன்னைக்கு தக்காளி பழம் ஒரு கிலோ அறுபது ரூபா. உங்கள் ஊரில் ஒரு கிலோ தக்காளி பழம் எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் மட்டும் இல்லை, எங்கள் டீம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுவாங்க.